வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்டாவில் பெயர் மாற்றம் செய்வதற்கு ஒரு 3 எளிய நடைமுறையை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்ண போறோம் அப்படிங்கிற பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே பட்டா மாறுதல் செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இ-சேவை மையத்தை அணுக வேண்டும், அல்லது ஒரு வெண்டர் கிட்ட போயிட்டு உங்களோட டாக்குமெண்ட் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பட்டா மாறுதலுக்கு உண்டான ஃபார்மாலிட்டிஸை ஃபுல்ஃபில் பண்ணணும். அது இல்லாம பட்டா மாறுதல் செய்யும் பொழுதுக்கு முன்பு நம்ம புதிதாக ஒரு நிலம் வாங்குகிறோமோ அல்லது வீடு வாங்குகிறோமோ அதுக்கு உண்டான ஆன்லைன்லயே பட்டா மாறுதலுக்கு உண்டான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். ஆனால் பட்டா மாறுவது இதுவரையும் இல்லை. அதையெல்லாம் ஸ்கிப் பண்றதுக்காக தமிழக அரசு ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரே நிமிடத்தில் நீங்க உங்க வீட்டில் இருந்தபடியே பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யலாம். அதுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களோட லேப்டாப்போ டெஸ்க்டாப்போ இல்ல மொபைல் போன்ல https://eservice.tn.gov.in/eservicenew/home.html இந்த வெப்சைட்டை நீங்க ஓபன் பண்ணிக்கணும். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு உங்களோட பேர், மொபைல் நம்பர், அட்ரஸ் எல்லாமே தேவைப்படும். இதெல்லாம் இருந்தா தான் நீங்க ஒரு நிமிடத்தில் பட்டா மாறுதல் செய்ய முடியும். இதுக்கு தேவையான ஆவணங்கள் உங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து 3 MBக்கு உள்ளதா இருக்கணும். கிரைய பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரமோ, பாகப்பிரிவினை பத்திரமோ, தான பத்திரமோ, பரிவர்த்தனை பத்திரமோ, ஹக்கு விடுதலை பத்திரம், இவை எல்லாமே உங்களுக்கு வந்து தேவைப்படும் ஆவணம். இது உங்களுக்கு எது பொருந்துதோ அந்த ஆவணத்தை நீங்க PDF scan பண்ணி வச்சுக்கணும். அதே போல் அடையாள அட்டை வந்து இதுக்கு மிகவும் முக்கியமானதாக ஒன்று. அடையாள அட்டையில பாத்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டோ, பேன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை, இந்தியன் பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, இவை எல்லாமே வந்து நீங்க ஐடி ப்ரூஃப்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் குடியிருப்பு ஆவணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாலும் ஆதார் அட்டை, தொலைபேசி ரசீது, மின் கட்டண அட்டை ரசீது, சமையல் எரிவாயு ரசீது, இந்தியன் பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, இவை எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க குடியிருப்பு ஆவணமாக பதிவு செய்து கொள்ளலாம். அதே போல் நடைமுறை 2ல பாத்தீங்க அப்படின்னா விண்ணப்பங்கள் மீது வரிசைப்படிதான் நடவடிக்கை எடுக்கப்படும். ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்ங்கிற பேசிஸ்ல தான் உங்களோட அப்ளிகேஷனை ஃபார்மாலிட்டிஸை ஃபில்ஃபில் பண்ணுவாங்க. ஸோ நீங்க குயிக்கா அப்ளை பண்ணீங்கன்னா உங்களோட பட்டா மாறுதல் ஃபர்ஸ்ட் இன்லயே வந்துடும். அதே போல் பட்டா மனுக்கள் 2 வகையா இருக்கும். ஒன்று வந்து நேரடி பெயர் மாற்றம், உட்பிரிவு இல்லாத பட்டா 16 நாட்களுக்குள் தீர்வு செய்யப்படும். உட்பிரிவு பட்டா கூட்டு பட்டாவெல்லாம் இருந்தது அப்படின்னா 30 நாட்களுக்குள் இதுக்கு தீர்வு காணப்படும் சொல்லிக்கிறாங்க.
அதே போல் தற்போதைய நடைமுறை பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு, பட்டா மாற்றம் மனு, பத்திரப்பதிவு துறை, வருவாய்த்துறை மூலியமாகத்தான் பட்டா மாறுதல் தற்போது நடந்து வருகிறது. இதெல்லாமே வந்து தற்போதைய மனுக்கள் எல்லாமே கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், துணை தாசில்தார், தாசில்தார் இவங்க எல்லாகிட்டையும் பாஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுடைய பட்டா பெயர் மாற்றமாகும். ஆனா தற்போது ஒரே நிமிடத்தில் உங்களுடைய பட்டா மாநிலம் முழுவதும் விரைவில் அறிமுகமாக போகுது. பத்திரப்பதிவு செய்தவுடன் ஒரு நிமிடத்தில் பட்டா மாற்றும் முறை தானியங்கி முறை, அதாவது ஆட்டோமேட்டிக்கா உட்பிரிவு இல்லாத நேரடி பட்டா மாற்றத்துக்கு மட்டும் பொருந்தும். கூட்டு பட்டாவா இருந்தது அப்படின்னா அது அவங்களுக்கு பொருந்தாது. இது எல்லாமே வந்து பத்திரப்பதிவு செய்தவுடன் ஒரே நிமிடத்தில் பட்டா மாறி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உட்பிரிவு இல்லாத நேரடி பட்டாவா இருந்ததுன்னா உங்க பட்டா மாற்றம் உடனடியாக மாறி வந்துவிடும்னு தமிழக அரசு சொல்லிக்கிறாங்க. இது வந்து கூடிய விரைவில் அமலாக போகுது. ஸோ அதுக்கு உண்டான லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கு. நீங்க டைரக்டா அந்த லிங்க் ஓபன் பண்ணி மூலம் உங்களோட பட்டா மாறுதல் ஈஸியாக பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். ஒரே நிமிடத்தில் உங்க பட்டா மாறுதலுக்கு தற்போது என்ன நடைமுறை எடுத்து வருகிறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.